எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சாட்டர்டே விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோடுக்கு அப்புறம் கமல் சார் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேக் இந்தியன் ஒரு ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ணி கமல் சாரை கூப்பிடுவான்ல இந்தியன் படத்தில், அதே மாதிரியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்பேக் கமல் சார் அப்படின்ற மாதிரி போட்டு கண்டிப்பாக வந்து வந்துடணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா விஜய் சேதுபதி அவர்களுடைய ஹோஸ்டிங் கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது ஆடியன்ஸ் கூட நல்லா இன்ட்ராக்ட் பண்ணுறது, பேசுகிறது, அதெல்லாம் ஒரு பக்கம் வந்து நியாயம் இருந்தாலும் கொஞ்சம் ரூடாகவும் கண்டஸ்டன்ஸ் உள்ளே இருக்கிறவங்கள டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரியும், அதாவது உதாரணத்துக்கு நேற்று ஒரு நிகழ்வு நடந்தது ஆக்சுவலாக. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி அவர்கள் எந்திரிச்சிருக்கும் பொழுது டக்குன்னு வந்து இப்படி ஒரு ஆட்டிடியூட் வந்து காட்டினார். ஸோ இது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட ஆட்டிடியூட் ப்ராப்ளம் வந்து விஜய் சேதுபதி அவர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதில் ரெஸ்பெக்டை இழந்து விட்டார் இவர், வந்து ஹோஸ்டிங் சரியா இல்லை அப்படின்ற மாதிரி கமல் சார் போன வட்டம் வந்து பயஸ்டாக இருந்தாருன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அவராச்சும் பரவாயில்ல. ஆக்சுவலாக என்னன்னா பயஸ்டாக இருக்காரு, கரெக்டாக தீர்ப்பு இல்லை அப்படின்னு தான் பேச்சு இருந்துச்சு. பட் இது வந்து அடிப்படையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் சேஞ்ச் the host அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்களுக்கு ஃபாரின்லேருந்து வெளிநாடு மூலமாக, இது ஃபோன் கால் மூலமாக வெளிநாட்டிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு கால் பண்ணி அட்வைஸ் வந்து கொடுக்கதாகவும் நமக்கு வந்து தகவல் வந்து கிடைக்குது. ஸோ அட்வைஸ்னால் என்ன, ஜஸ்ட் ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்து எடுத்துக்காதீங்க, ஸோ ஷோ பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிக் பாஸ் உள்ள இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகள் எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சார் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து நியூஸ் வருது. ஸோ இனிமேல் அவருடைய ஹோஸ்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இந்த வரைக்கும் பேசியிருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு ரிவ்யூ மீட்டிங் இருக்கும். ஏன்னா எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுவாங்க, கண்டஸ்டன்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் வந்து அலசுவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கமல் சாரே பரவாயில்லையப்பா அப்படின்ற மாதிரி டீமே வந்து முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ இதனால் என்னமோ Bigg Boss ultimate season 2 வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போதான் கூடிய விரைவில். ஸோ அதுலேயும் வந்து கமல் சார் தான் ஹோஸ்ட்டாக போடணும் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க விஜய் டிவி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் எதனாலும் சரி, கமல் சார் வந்து டிசம்பர் 8ஆம் தேதி நைட்டு இல்லை டிசம்பர் 9ஆம் தேதி காலையில் உள்ள கண்டிப்பாக சென்னைக்கு வந்துடுவார். ஸோ வந்த பிறகு அடுத்து அவருடைய டிசிஷன் என்னவா இருக்க போகுது, அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்ன, ப்ளஸ் அவர் படத்துடைய அந்த அப்டேட்ஸ் என்ன, ப்ளஸ் பிக் பாஸ் இருக்கா இல்லையா, பண்ணுறாரா இல்லையா, அந்த மாதிரி ஏகப்பட்ட கொஷின்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் அவர் வந்த பிறகு தான் தெரியும். இப்போயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ அல்டிமேட் ஆரம்பிச்சு தான் கமல் சார் தான் ஹோஸ்டிங் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து KS 237 music director யாருன்னு நம்ம பார்த்துட்டோம். இந்த அமரன் படத்தோடைய சக்ஸஸ் அது வந்து கமல் சார் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அதில் வந்து மியூசிக் போட்ட ஜிவி பிரகாஷ் அவர்கள் இதுலேயும் கண்டினியூ பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து ஒரு பிளான் பண்ணிட்டார். ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டிஓபி நம்ம ரவி கே சந்திரன் அவர்கள் தான் இதில் பண்ணுறார். தக் லைஃப் இருக்கார்ல, அது அவர் தான் வந்து KS 237 பண்ணுறாரு. Since it's action film, so அவர்கிட்ட இருந்து இன்புட்ஸ் நிறையா இருக்கும் அப்படின்றதற்காக கமல் சார் வந்து போட்டிருக்காரு. ஸோ KS 237 ரெண்டு அப்டேட் வந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து கமல் சார் வந்து செய்கிற உதவிகள் அப்படிங்கிறது வெளியே எதுவும் தெரியாது. இவன் வந்து நல்ல ஹெல்ப்பாக இருந்தாலும், அதாவது உதவிங்கிறத தவிர எனக்கு ஒரு விஷயம் பண்ணாரு, அது மூலமாக நான் இவ்வளோ தூரம் சக்ஸஸ் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
சொன்னால் தான் தெரியும் யாராவது அப்படின்ற மாதிரி சொல்கிறேன், நமக்கு தெரியாது. ஸோ அதில் மேக்ஸிமம் இந்த அம்பதி ரஞ்சித் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர், அவர் வந்து ஹெலன் அப்படின்ற படத்தில் அவர் மேக்கப் போட்டிருப்பார். அதில் நேஷனல் அவார்டு வாங்கினார். அதில் நிறைய விஷயங்கள் எனக்கு 2 லட்ச ரூபா மதிப்பில் மேக்கப் கிட்டு வந்து கொடுத்தாரு, கமல் சார் ப்ரெசென்ட் பண்ணார். ப்ளஸ் அந்த கண் இமைகளில் வந்து போடக்கூடிய அந்த பனி மேக்கப்லாம் அதில் தான் சொல்லி கொடுத்தாரு. அதான் ரொம்ப டீட்டெயிலிங்காக இருந்தது அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. பரவாயில்லப்பா, இந்த மாதிரி 4-5 பேர் சொன்னால் தான் கமல் சாருடைய மகிமையே நமக்கும் தெரியுது. ஏன்னா எதுவுமே சொல்ல மாட்டார்ல, வெளியே போய் தற்பெருமை பேசுகிறாரும்பாங்க. ஆனால் ஒரு வட்டம் கூட இந்த மாதிரி நான் இப்படி செஞ்சேன், நானும் பெரிய கொம்பு அப்படின்ற மாதிரி சொன்னது கிடையாது. ஸோ அதுவும் நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டலாம். அடுத்து ரத்னா அவர்கள், டைரக்டர் லோகேஷ் கனகராஜோட அசிஸ்டன்ட் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கும் லோகேஷ்க்கும் ஒரு பாண்டை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதாவது அவங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு மேஜிக் கிரியேட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒன்று அவருடைய இதில் பண்ணிடுவார், இன்னொன்று கமல் சார் வந்து அதை எலிவேட் பண்ணிடுவார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தாலே ஏன்னா இப்படி ஒரு பேராக இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ ஆக்ஷன்ஸ்னால் Kamal sir and scene plus dialogue elevate பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வீரன்னா என்னன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்ல, பயம் இல்லாமல் நடிக்கிறது, அந்த மாதிரிலாம் குருதி பொண்ணில் இருக்கிற டைலாக்லாம் வந்து இங்கேயும் விக்ரம்லேயே வச்சுருப்பாங்க. சரியா? அந்த ஒரு கார்டுன்னு ஒன்று இருந்தால் அந்த மாதிரி நிறைய இதில் வந்து மேக் ஓவர் பண்ணி அதுக்கான எஃபர்ட் போட்டு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைலாக் பேசுகிறது எல்லாமே ஒரு மெனக்கடல் இருக்கும். ப்ளஸ் இவரும் உலகநாயகன் ரசிகர் அப்படின்னாலும் நேர்மையின் கொம்பு அந்த மாதிரி டைலாக் எழுதி அங்கே பேசுனது அதெல்லாம் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னு சொல்லி பேசியிருக்காரு லேட்டஸ்ட்டாக. அடுத்து 16 வயதினுடைய தயாரிப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா பண கஷ்டத்தில் இருக்காருன்னு சொல்லிட்டு கமல் சாருக்கு செய்தி வர அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவரை கூப்பிட்டு சரி நீங்கள் வாங்க நான் வந்து உங்களுக்கு ஒரு படம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாநதி பண்ணி அவருக்கு இருந்த கடன் கிட்டத்தட்ட முக்கால்வாசி கடனை அடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாராம். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அதே மாதிரி தசாவதாரம் படம் அந்த செட் இருக்குல்ல ஹிஸ்டாரிக்கல் இது, அது நெப்போலியன் அவர்கள் இன்றைக்கி ஒரு உண்மையை உடச்சிருக்காரு. என்ன அப்படின்னா அந்த படத்தோடைய அந்த 18 நிமிஷம் ஃபுட்டேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 கோடி வரைக்கும் செலவாயிருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ரங்கராஜ நம்பி அந்த கேரக்டர் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு இன்ட்ரோ வரல, அதுலேருந்து அந்த ஹிஸ்டாரிக் போர்ஷன் ஃபுல்லாகவே அவ்வளோ செலவு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது ஓகே, அது எஃபர்ட்டில் தெரியுதுல்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பாராட்டி ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.